பெ மிக பெரிய பிறந்த பரிசா என்ன ஆகட்டும் வருகிற நாடாளுமன்ற சேர்த்துல நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றது கொடுக்கறவர் தான் அவருடைய கைகள கொடுக்கறது தான் நீங்க யார் நினைக்கிறீங்களோ மனாலசுல நீங்க யார் நினைக்கிறீங்களோ சதவீதக்காக கொடுத்தார் மூத்த முன்னோடி நீங்க யார் நினைக்கிறீங்களோ வந்திருக்கக்கூடிய நீங்க எத்தனை பேரும் மனசுல யார் நினைக்கிறீங்களோ நம்ம தாயோர் யார் நினைக்கிறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய தொலைவராக உட்காரணும் அதுதான் நம்ம தாயோர் கேட்டு கொடுங்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டுல நம்முடைய தலைவருக்கு பிறந்த நாள் பரிசா நம்ம கொடுக்கணும்னா அதற்காக நம்ம இத்தனை பேர் ஒன்றிய பாஜக அரசு உங்களுக்கு தெரியும் இரண்டு நாட்களுக்கு முன்பு திரு இருபத்தி பைசா மோடி அவருக்கு நான் பேரை வச்சுட்டேன் அது ஏன்னு உங்களுக்கு தெரியும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ரூபா நம்ம வழி கட்டணும்னா ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா நம்ம அவர் திருப்பி தரந்து வெறும் இருபத்தி பைசா தான் இந்த

மழை பெஞ்சாட்ட புயல் எட்டி பார்க்க மாட்டார் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் தான் வருவார் பதினாலுல வந்தாரு மதுரையில எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி போறேன்னு அடிக்கல் நட்டு போறார் ஒரே ஒரு செங்கல் தான் இருந்துச்சு அந்த செங்கலையும் நான் தூக்கி வந்து இப்ப திருப்பி நேற்று மதுரைக்கு போய் அதே எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி வந்து இது வரைக்கும் ஒரு பைசா அந்த மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி ஆனா மற்ற மாநிலங்கள்ல போன சென்ற மாதம் ஆறு மருத்துவ கல்வி எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியை திறந்திருக்கிறார் இப்படி தமிழ்நாடு மொட்டு மொத்தமா வச்சுட்டு இருக்கிறார் நேற்று இரண்டு இங்க தமிழ்நாடு சுத்திட்டு இருக்கிறாரு வாய திறந்தா சொல்றதெல்லாம் வெறும் வர சொல்லியிருக்கிறார் திமுக அழிக்க போறேன் அறுபது எழுபது வருஷமா இதை சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க அந்த வேற திமுகவை இது மோடி அவர்களே நீங்க இல்ல உங்க தாத்தா வந்தாலும் முடியாது திமுக அழிக்கிறதுல நீங்க தொட்டு கூட பார்க்க முடியாது அதே போல என்ன சொல்லியிருக்கார் நீங்க வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பிரச்சாரம் பண்ணா ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு நான் ஒரு சவால் விடுறேன் அடுத்து நாற்பது நாள் இங்கே தண்ணுங்க தமிழ்நாட்டிலே தண்ணுங்க உங்களால் ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டை எங்களால் ஜெயிக்க முடியாது ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க நீங்க ராமர் கோயில் கட்டுங்க மசூதி இடிச்சுட்டு கட்டினீங்கல்ல ராமர் கோயில் கட்டுங்க எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்ல சாமி கும்பிடுவாங்க ஆனா தேர்தல் வந்ததுன்னா வாக்குச்சாவடிக்கு போய் அங்க உதயசூரிய தான் வாக்களிப்பாங்க எனவே இந்த நல் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நம்ம அத்தனை பேரும் நம்முடைய முதலமைச்சர் தமிழக தமிழக தலைவர்களுக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை உங்கள் மூலம் நான் தெரிவித்துக் கொண்டு அண்ணன் சேகர்பாபன் மீண்டும் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை போனேன் இந்த வாய்ப்பை அந்த மாமனுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வராங்க